ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லினம், மெல்லினம், இடையினம். பொதுவாக மெய்யெழுத்துக்கள் ஓசையின் அளவை வைத்து மூன்று வகையாக, அதாவது மூன்று இனமாக பிரிக்கப்பட்டுள்ளது. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் ஆகும். அதில் வல்லினம் ஆறு எழுத்துக்கள், மெல்லினம் ஆறு எழுத்துக்கள், இடையினம் ஆறு எழுத்துக்களாக இங்கு பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவதாக வல்லின எழுத்துக்களை இப்பொழுது பார்க்கலாம். வல்லினம் என்பது மெய்யெழுத்துக்களில் வன்மையாக அல்லது வலிமையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் ஆகும். கசட தபர என்ற வல்லின எழுத்துக்கள் ஆறும் மார்பினை இடமாக கொண்டு பிறக்கின்றன. வல்லின மெய்யெழுத்துக்கள் இக், இச், இட், இத், இப், இர் ஆகும். இப்பொழுது வல்லின எழுத்துக்களுக்கு சில எடுத்துக்காட்டு சொற்கள் பார்க்கலாம். தக்காளி, பச்சை, பட்டம், தாத்தா, பாப்பா, முரம். அந்த வகையில் இரண்டாவதாக பார்க்க இருக்கும் இனம் மெல்லினம். மெல்லினம் என்பது மெய்யெழுத்துக்களில் மென்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள் ஆகும். ஞ, ஞ, ந, ந, ம, ந என்ற மெல்லிய எழுத்துக்கள் ஆறும் மூக்கினை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின மெய்யெழுத்துக்கள் இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் ஆகும். இப்பொழுது மெல்லின எழுத்துக்களுக்கு சில எடுத்துக்காட்டு சொற்கள் பார்க்கலாம். சிங்கம், பஞ்சு, உண்டியல், வெந்தயம், மான். மூன்றாவதாக நாம் பார்க்க இருக்கும் இனம் இடையினம். இடையினம் என்பது மெய்யெழுத்துகளில் வன்மைக்கும் மென்மைக்கும் இடையில் ஒலிக்கும் எழுத்துக்களே ஆகும். யரல, வழல என்ற இடையின எழுத்துகள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின மெய்யெழுத்துக்கள் இ, இர், இல், இவ், இழ், இழ் ஆகும்.
இப்போது இடையின எழுத்துக்களுக்கான சில எடுத்துக்காட்டு சொற்கள் பார்க்கலாம். பாய், ஏர், பல், வாழை, பழம், பள்ளிக்கூடம். வல்லினம், மெல்லினம், இடையினம் என்றால் என்ன? அந்த எழுத்துகள் நம் உடம்பில் எந்த பாகத்திலிருந்து பிறக்கிறது? அதற்கான எடுத்துக்காட்டு சொற்கள் எல்லாம் இப்போ பார்த்தோம். தமிழை நாம் எப்போது உணர்ந்து வாசிக்கிறோமோ அப்போது பிழைகள் வருவது குறைந்து விடுங்க. இப்போது இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களும் நானும் ஒரு சிறு முயற்சி செய்து உணர்ந்து பார்க்கலாம். வல்லின எழுத்துகள் மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது என்று பார்த்தோம் இல்லையா? இப்போது அந்த வார்த்தைகளை வாசிங்க. தக்காளி, பட்டம், தாத்தா. இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் வாசிக்கும்போது பாருங்கள், உணர்ந்து பாருங்கள், நெஞ்சை லைட்டாக ஒரு தாங்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. அதாவது நெஞ்சில், அதாவது மார்பில் என்னவா இருக்கும்னா ஒரு அதிர்வு இருக்கும் இந்த வார்த்தைகளை வாசிக்கும்போது. பாப்பா, காற்று, பட்டம், இப்படியெல்லாம் வாசிக்கும்போது உங்களுக்கு நெஞ்சில் ஒரு அதிர்வு இருக்கும். இதுதான் மார்பினை இடமாக கொண்டு பிறக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக உள்ள எழுத்துகள் பார்த்தீங்க அப்படின்னா மெல்லின எழுத்துகள். இது மூக்கினை இடமாக கொண்டு பிறக்கிறதுன்னு பார்த்தோம். இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாகவே உணர முடியும். சிங்கம், பஞ்சு, உண்டியல், வெந்தயம், மான். ஸோ இந்த எழுத்துக்கள்லாம் உச்சரிக்கும் போது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூக்கில் ஒரு அதிர்வு இருக்கும். மூக்கிலேருந்து அந்த எழுத்தெல்லாம் வெளியில் வர மாதிரி இருக்கும், அந்த வார்த்தைகள்லாம் வெளியில் வர மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் மூக்கினை இடமாக கொண்டு பிறக்கிற மெல்லின எழுத்துக்களாகும். கடைசியாக உள்ள எழுத்து இடையின எழுத்துகள். இடையின எழுத்துகள் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறதுன்னு பார்த்தோம். பாய், ஏர், பல், வாழை, பழம். எழுத்துக்கள்லாம் பார்த்துக்கும்போது நீங்கள் கழுத்தில் அந்த உணர்வு தெரியும், ஒரு மாதிரி அதிர்வு இருக்கும். பாய் சொல்லையில், ஏர் சொல்லையில், அதெல்லாம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.